ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன்னிடம் ஓர் உண்மையை சொல்ல தவித்துக் கொண்டிருக்கிறேன். தவற விட்டு விடாதே, தாண்டியும் செல்லாதே. இன்று உன் சாயப்பா கொடுக்கும் இன்றைய நாள் விடியலின் அற்புதமான உண்மையான சத்திய வாக்கு இது. இதை நீ நிச்சயம் கேட்டால் மகிழ்ச்சியின் உச்சிக்கே சென்று விடுவாய். நான் சொல்வதை சற்று பொறுமையுடன் கேள். இந்த காலை பொழுதில் உனக்கான ஆசைகள் அனைத்தும் நிராசைகளாக மாற்ற மாட்டேன். நிராசை, உற்சாகமின்மை, மனச்சோர்வு இவற்றில் எல்லாம் நான் சிக்கிக்கொள்ள உன்னை நிச்சயமாக விடமாட்டேன். என் செல்ல பிள்ளையை சிக்கிக்கொள்ள தவிக்க விட மாட்டேன். என்னுடைய உண்மையான சேவர்களிடம் மட்டுமே தான் நான் என்றும் இருப்பேன். உன் காரியம் அனைத்தையும் உனக்கு முன்பாகவே நான் செய்து முடிப்பேன் என் செல்லமே. நீ வேண்டுமானாலும் பார், உன்னை இன்றைய தினத்தில் ஆச்சரியத்தில் ஆழ்த்தப் போகிறேன். என்னுடைய பேச்சு, இந்த சாய்பாபாவின் பேச்சு வெறும் பேச்சல்ல, வீணான பேச்சும் அல்ல. என்னை நம்பு, எந்த ஒரு உழைப்புக்குமே அதற்கு ஏற்ற வருமானம் உண்டு என்பார்கள். அதுபோலத்தான் நீ எந்த ஒரு விஷயத்தில் ஆழ்ந்து போகிறீர்களோ அதற்கு உண்டான பலன் நிச்சயமாக கிடைக்கும். உன் சாயப்பாவை சாயி சாயி என்று கூப்பிடும் உனக்கு மனதார என்ன வேண்டும் உனக்கு? என்னுடைய பலன் கிடைக்காமல் நிச்சயமாக போகாது. நீ ஆசைப்படும் அத்தனை விஷயங்களும் வேண்டுதல்களும் நிராசையாக போகாமல் அதனை நல்ல ஆசையாக நீ விருப்பப்பட்டபடியே நிச்சயமாக நடக்கும்படியாகத்தான் நான் ஆசீர்வதிப்பேன். உற்சாகமாகாமல் போவதற்கோ மனச்சோர்வு அடைவதற்கோ நிச்சயமாக விடமாட்டேன். என் உண்மையான பக்தர்களின் மட்டுமே மனதில் மட்டுமே நான் குடியிருப்பேன் என் செல்லமே. ஏதாவது ஒரு தேவைக்காக பாபாவை துதித்தால் கூட அதில் உனக்கு என்ன நிலை இருக்க வேண்டும்? தகுதியான ஒன்றுக்கு நீ ஆசைப்பட்டு கேட்டால் அதை நான் தவறாமல் தருவேன். அதேபோல்தான் உண்மையாகவே என்னை குருவாக ஏற்றுக்கொண்டு என் சொல்படி கேட்டு நடந்து நியாய தர்மங்களுக்கு கட்டுப்பட்டு ஆசைகளை அடக்கி யார் ஒருவர் உண்மையாக அப்படிப்பட்ட ஒரு நிலைமைக்கு முயற்சிக்கின்றாரோ அவரே என்னுடைய பக்தராவார். அவருக்கு நான் சேவகராக மாறிவிடுவேன். இது என் வெறும் பேச்சல்ல, வீணான வாக்கல்ல, என்னுடைய சத்திய வாக்கு. இனி வரும் காலங்களில் என் துணையோடு உன் வாழ்வை வாழப்போகிறாய். அதற்கு சான்றாக இப்போதே உன்னிடத்தில் வந்து விட்டேன். நீ கேட்பது அனைத்தையும் நிறைவேற்ற தயாராகிவிட்டேன் இந்த சாயப்பா. இந்த நல்ல நாளில் என் வாழ்த்துக்களை கூறி உன்னிடமே இருக்கப் போகிறேன். இப்பொழுது என் செல்ல பிள்ளைக்கு மகிழ்ச்சிதானே?
சுமைகளைக் கண்டு நீ துவண்டு போகக்கூடாது. இந்த உலகத்தை சுமக்கும் பூமியே உன் காலடியில்தான். உனக்கு துணையாக இருப்பது கடவுள் என்றால் எதிரில் இருப்பது நானாகத்தான் இருக்கும். நல்ல செய்தி ஒன்றுக்காக காத்து கொண்டிருக்கிறாய், அப்படித்தானே? மகிழ்ச்சியாக இரு. நீ விரும்பிய செய்தி வாழ்க்கை நிச்சயமாக உனக்கு பரிசாக தரப்போகிறேன். உன் மனதை குழப்பும் பிரச்சனைகள் விரைவில் சரியாகிவிடும். ஏன் குழம்பிக் கொண்டிருக்கிறாய்? விரைவில் மகிழ்ச்சி அடையப் போகிறாய். பல அதிசயங்கள் நடக்கப் போகிறது. உன் வாழ்க்கையில் உன்னை சூழ்ந்துள்ள பிரச்சனைகளை தைரியமாக அதை எதிர்த்து நின்றால்தான் என் செல்ல பிள்ளைக்கான உனக்கான வெற்றிகளை காண முடியும். துன்பம் வந்தபோது கூட என் மீது நம்பிக்கை குறையாமல் இருந்ததால் தான் என் உதவி உனக்கு நிச்சயமாக கிடைக்க பெற்றாய். உனக்கென்று நான் எழுதியதுதான் நடக்கும், அதை மீறி எதுவும் நடக்காது. மற்றவர்களை நீ காயப்படுத்தக்கூடாது என்று நினைக்கும் உன்னை நான் எப்படி உன்னை காயப்படுத்துவேன்? அந்த ஒரு மனநிலையில் இருக்கும் என் செல்ல பிள்ளையை நான் பாதுகாப்பாகத்தானே வைப்பேன் அல்லவா? தைரியமாக இரு. நம்பிக்கையோடு என்னை நினைத்து இந்த நல்ல நாளில் ஒரு தீபம் ஏற்று. உன் வீடு முழுவதும் தீப ஒளியாக நான் காட்சி தருவேன். உனக்கு பிறவியிலேயே உதவும் மனம் உண்டு. எப்போதும் ஓடி ஓடி யாருக்காவது உதவி செய்து கொண்டே இருக்கிறாய். ஆனால் உனக்கு கஷ்டம் என்று வரும்போது யாரும் உதவவோ அதை பங்கு கொள்ளவோ முன்வரவில்லை என்று என் மீது ஆதங்கப்படுகிறாய். சாயப்பா, எனக்கென்று யாரும் இல்லையே என்று வருத்தப்பட்டு மனம் புழுங்கி அழுகுகிறாய் என்னிடம். அழாதே, உன் சாயப்பா நான் இருக்கிறேன் உனக்கு துணையாக. யாரும் இருந்தால் என்ன, இல்லாவிட்டால் என்ன, நான் இருக்கிறேன் அல்லவா? பயம் உன்னை சிந்திக்க விடாது. வாழும் இந்த நிமிடம் வரை எதுவும் சொந்தமில்லை யாருக்கும், அப்படித்தானே? ஆகவே உனக்கு நீ நிச்சயம் நினைக்கும் அளவிற்கு என் செல்ல பிள்ளையை வாழ வைக்கப் போகிறேன். நிச்சயமாக நல்லது நடக்கும், அதுவும் நன்மையாகத்தான் நடக்கும். இதோ இன்றிலிருந்து நீ எல்லா சிக்கல்களையும் கடந்து விட்டாய். உனக்கான நல்ல நேரம் வந்துவிட்டது என்று நான் அப்பொழுதே கூறிவிட்டேன். நன்றி மறந்தவர்களை எண்ணி நீ நிம்மதி இழக்க வேண்டாம். யாரையும் நம்பாதே முழுவதுமாக. உன் உதவியை மனிதர்கள் மறந்து போகலாம், ஏன் உன் உறவினர்களும் மறந்து போகலாம். ஆனால் இந்த சாயப்பா ஒருபோதும் மறப்பதில்லை. ஏனென்றால் உனக்காக நான் காத்து கொண்டிருக்கிறேன். நீ செய்யும் உதவிகளை பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். உன் வாழ்வில் சோதனையை கொடுத்து உன் பொறுமையை சோதிப்பேனே தவிர உன்னை என்றும் வேதனையில் வீழ்த்த மாட்டேன். கடைசி நிமிடத்தில் கூட ஒரு அதிசயம் செய்வேன். இப்பொழுது மகிழ்ச்சி தானே? ஆகவே மகிழ்ச்சி, சந்தோஷம், ஆனந்தம் என்று நீ ஆளப்போகிறாய். அதை கண்டிப்பாக உன் சாயப்பா நான் நடத்தி காட்டுவேன்.
என் செல்ல பிள்ளையின் உள்ளம் ஒருபோதும் யாருக்காகவும் ஏங்க தேவையில்லை. உன்னை இயக்குபவன் நான் தானே, என் சுவாசமும் நீதான். யாருக்காகவும் உன் வாழ்க்கையை விட்டு கொடுக்காதே. உனது ஒவ்வொரு எண்ணத்திலும் நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். விருப்பம் வெறுப்பு மனிதர்களுக்குத்தான், கவலையும் கர்வமும் நம்மிடம்தான். ஆனால் இந்த பாரபட்சம் பாகுபாடுகளுக்கு எல்லாம் அப்பாற்பட்டவன் நான் தான், உன் சாயப்பா. ஆகவே உன்னை நாடி வருபவர்களிடம் எந்த வித்தியாசங்களும் ஏற்ற இறக்கங்களையும் நான் பார்க்க மாட்டேன். என்னை நாடி வருபவர்களுக்கு. ஆகவே ஆலயத்தில் வந்து என்னுடைய நாமத்தை கூறி கண்ணை மூடி நிற்பவர்களை என்னுடைய பேரருளால் வியாபிக்கச் செய்வேன். நிச்சயமாக என்னுடைய அருளை அள்ளி அள்ளி கொடுக்கப் போகிறேன். உன் குடும்பம் பிறகுபார் தலை தோங்கும். நம்பிக்கையோடு உன் கடமைகளை செய்து கொண்டே இரு. ஆகவே உனக்கான அந்த நல்ல நாள் உன்னை தேடி நிச்சயமாக வந்துவிட்டது. உனக்காக உன் சாயப்பா நான் உயிரோடு தான் இருக்கிறேன், உன்னோடு தான் இருக்கிறேன் என முதலில் நம்பு. என் பக்தனை, என் செல்ல பிள்ளையை, துவாரகமாயின் செல்ல குழந்தையை, என் மகளை, என் மகனை, என் பிள்ளையை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு, அருள் வாக்கு, வேத வாக்கு. இதோ உனக்கான ஒன்று உன்னை தேடி வரும். மகிழ்ச்சியோடு பெற்றுக்கொள். நானே உனக்கு வேறு ஒரு ரூபத்தில் வந்து உனக்கு அருள்பாலிப்பேன். வாழ்க்கையை இன்றைய நாள் வரை உன்னை காயப்படுத்திய விஷயங்கள் எல்லாம் உன் முந்தைய கர்மாக்களின் எதிரொலிதான். ஆகவே உன் வாழ்க்கை பொன்னான காலம் வருவதற்கு முன் இந்த கஷ்டங்கள் எல்லாம் வரத்தான் செய்யும். பிறகு பார், கொடுப்பதை கொடுத்தால் நினைத்தது தானாக கிடைக்கும். ஒருவரை யாரையும் ஏமாற்றி பழிக்கவில்லை. அதனால்தான் உன் சாயப்பா உன்னோடு தான் இருக்கிறேன் என்பதை முழுமையாக நம்பிவிட்டாய் அல்லவா? என் செல்ல பிள்ளையை நான் ஒருபோதும் ஏமாற்ற மாட்டேன். இதோ தவித்து கொண்டிருக்கும் என் செல்ல பிள்ளைக்கு நல்லதொரு செய்தியை சொல்லிவிட்டேன் அல்லவா? நிச்சயமாக இந்த பொழுது நல்ல பொழுதாக உனக்கு விடிந்து இன்றைய பொழுது உனக்கு நல்ல பொழுதாக அமையும் என்று உன் சாயப்பா நிச்சயமாக அருள்பாலிக்கிறேன். நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.